அன்பான வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் மேம்பாலம் அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து இங்கிருந்து மிக அருகில் இடம் விற்பனை. முப்பது அடி ரோடு, NORTH FACING, இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட், சிஎம்டி அப்ரூவல். ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய். வாடிக்கை இந்த இடத்திலிருந்து மிக அருகில் நமது இடம். வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
Kallikuppam மேம்பாலம் அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக அருகில் இருபத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம், அதுவும் முப்பது அடி ரோட்டில் NORTH FACING. விலை ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் அப்ராக்சிமேட் ஐநூறு மீட்டரில் மிக அருமையான இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, முப்பது அடி ரோட்டில் சூப்பரான இடம் விற்பனை. அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் கிழக்கு பாலாஜி நகர், முப்பது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, நல்ல நல்ல பெரிய ரோடு, நல்லா புதிதாக ரோடு போட்டிருக்கார்கள். இந்த முப்பது அடி ரோட்டில் நாற்பத்தி நாலு அடி நீளம், இருபத்தி ஐந்து அடி அகலம், இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி நூறு square feet, north facing, C M D approval. ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர், நல்ல அருமையான சைஸ். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.